இயற்கை மனிதனை குரங்கிலிருந்து மனிதனாக வளர்ச்சியடைய செய்து அழகு பார்த்தது. ஆனால் மனிதனோ இந்த செயற்கை கருவியின் உதவி கொண்டு மீண்டும் குரங்காகவே இருக்க ஆசைப்படுகிறான். டார்வின் சொல்றாரு, இந்த குரங்கிலிருந்து மனிதன் எப்படிப்பா உருமாறினான்னு. குரங்கிலிருந்து இந்த முதுகெலும்பு வளைந்திருந்ததா, 4 கால்கள் இருந்ததா, இந்த முதுகெலும்பு நிமிர்ந்து இந்த 4 கால்கள் 2 கால்களாக மாறியது. இது ஸ்டேஜ் 1. அடுத்ததா மனிதனுடைய கைகள், அந்த குரங்கினுடைய கைகள் இப்படி குவிந்திருந்தது, கைகள் விரிய ஆரம்பித்தது. ஸ்டேஜ் 2. குரங்கு பல இடங்களுக்கு செல்ல செல்ல அதனுடைய முடிகள் உதிர்ந்து ரோமங்கள் உதிர்ந்தன. ஸ்டேஜ் 3. ஆடிக்கொண்டிருந்த காடு அசையாமல் நின்றது. ஸ்டேஜ் 4. தனித்தனியாக இருந்த குரங்குகள் கூட்டம் கூட்டமாக வாழத் தொடங்கின. இது ஸ்டேஜ் 5. இப்படித்தான் மனிதன் குரங்கிலிருந்து மனிதனாக மாறினான். இன்றைக்கு இருக்கக்கூடிய செயற்கையினுடைய உதவி கொண்டு மனிதன் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த மனிதன் தனித்தனியாக திரும்புகிறான். விரிந்திருந்த கைகள் மீண்டும் குவிய தொடங்குகிறது. லேப்டாப்ல ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டே இருக்கக்கூடிய காரணத்தினால் அவனுக்குள் ரோமங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. செல்போனை காதிலேயே வைத்துக் கொண்டிருக்க காரணத்தினால் அசையாமல் இருந்த காதுகள் அசைய தொடங்குகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக குனிந்து கொண்டே இருப்பதால் மீண்டும் முதுகெலும்பு வளைந்து மனிதன் குரங்காகவே மாறிக்கொண்டிருக்கிறான்னு ஒரு ஆய்வுல சொல்லிக் கொண்டிருக்காங்க. சில நேரங்களில் சிலர் மனிதர்கள், சில நேரங்களில் தான் சிலர் மனிதர்கள், சிலர் சில நேரங்களில் தான் மனிதர்கள்.